எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்து போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருக்கிற ஒரு பெரும் கேள்விதான், அடுத்த வன்னியர் சங்க தலைவரா யார வன்னியர் சங்கம் நியமிக்க போகுது? உண்மையாகவே பலர் வன்னியர் மத்தியில இவரு வன்னியர் சங்க தலைவரா இருந்தா நல்லா இருக்கும், இவரை போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு பலவிதமான கேள்விகளும் பலவிதமான பதில்களும் சமூக வலைதளங்கள்ல தொடர்ச்சியா பரவிட்டு இருக்கு. அந்த விஷயத்தை எடுத்துதான் நாம இன்னைக்கு பேச போற தலைப்பு, அடுத்த வன்னியர் சங்க தலைவர் யார், யாரா இருக்கக்கூடும், யாரா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும்தான் நாம பேச போறோம். குறிப்பா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை முழுநிலவு மாநாட்டை வன்னியர் சங்க தலைவர் தற்போது பூத்த அருள்மொழி ஐயா அவர்கள் வந்து அறிவிச்சிட்டாங்க. அரசாங்கம் அவங்க பர்மிஷன் கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டாலும் சரி மகாபலிபுரத்துல முடிந்த அளவுக்கு சித்திரை முழுநிலவு மாநாடு நடத்தப்படும் அப்படின்ற உறுதியான ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. வருகின்ற டிசம்பர்ல ஒரு மாநாடு, அதற்கு பிற்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தொடக்கத்துல ஏதாவது மாநாடுகள் பாமக அறிவிக்குமா அப்படின்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா கண்டிப்பாக சித்திரை முழுநிலவு மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இதற்கு முன்பாக நம்மளுடைய நெஞ்சங்கள்ல என்னாலைக்குமே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்க தலைவரா குடிகொண்டிருக்கிற மாவீரன் ஜெயகுரு அவர்கள் வந்து வன்னியர் சங்கத்துடைய தலைவரா இருந்தாரு. அவர் மறைந்த பிறகு வன்னியர் சங்கத்துடைய மிகப்பெரிய விஷயங்கள் வந்து இங்க பெருமளவிற்கு வந்து அப்படியே தான் இருக்கு. இப்பதான் வெளியே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை முழு மாநாடு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வன்னியர் சங்கம் வெளிப்படையாக அறிவிச்சிருக்காங்க. வரவேற்கிறோம். ஆனா மாவீரன் குரு அவர்கள் இறப்புக்கு பிறகு வன்னியர் சங்கத்துடைய தலைவராக அறிவிக்கப்பட்ட நம்மளுடைய பூத்த அருள்மொழி ஐயா அவர்களுக்கு வந்து வயசாயிடுச்சு. அவர் வந்து ஆரம்ப காலகட்டத்துல வன்னியர் சங்கத்துடைய தலைவரா வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. பலவிதமான முன்னேற்றங்களை பண்ணியிருக்காங்க. ஏன் பல மேடைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா நேருக்கு நேரா ஏறி வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள்லாம் செஞ்சிருக்கிறாரு. அவருடைய இளமை காலத்துல வன்னியர் சமூகத்துக்குன்னு எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா உழைக்க முடியுமோ அவ்வளவு பெரிய உழைப்பை வந்து பார்த்தீங்கன்னா பூத்த அருள்மொழி ஐயா அவர்கள் வந்து இந்த சமூகத்துக்காக பண்ணியிருக்காங்க, வன்னியர் சங்கத்துக்காக பண்ணியிருக்காங்க, அங்க இருக்கிற அனைத்து மக்களுக்கான விஷயத்தையும் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல மாவீரன் ஜெயகுரு அவர்கள் வந்து இறப்புக்கு பிறகு வந்து பூத்த அருள்மொழி ஐயா அவர்களை வந்து ஐயா அவர்கள் வந்து வன்னியர் சங்கத்துடைய தலைவரா அறிவிச்சிட்டாங்க. அறிவிப்புக்கு பிற்பாடு பல வன்னியகுல சத்திரிய இளையோர்கள் வந்து வன்னியர் சங்கத்தை நோக்கி வந்திருக்காங்களா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா கிடையாது அப்படின்றதுதான் இங்க வெளிப்படையான உண்மை. ஏன்னா பூத்த அருள்மொழி ஐயா அவர்களுக்கு வந்து வயசு ஆனதுனால பெரும்பகுதியா இருக்கிற இளையோர்களுடைய அந்த எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு அப்படின்னா, மாவீரன் ஜெயகுரு அவர்களுடைய அந்த பேச்சும் அந்த கர்ஜனையும் யாருக்கு ஒருவருக்கு இருக்கோ அவர் பின்னாடிதான் நம்மளாம் வந்து பார்த்தீங்கன்னா கூடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நார்மலாவே பல வன்னியர்களுக்கு இருக்கு. அப்படி பார்க்கப்படும் பொழுது பூத்த அருள்மொழி அவர்களுக்கு வயசு ஆனதுனால அவர் வந்து பேசுற பேச்சுக்கள் வந்து மிகப்பெரியதா இருந்தா கூட பெருமளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய இளையர்கள் கிட்ட பெருமளவிற்கு போய் சேர்க்கப்படலை. அதோடைய பிம்பமாகத்தான் சமூக வலைதளங்கள்ல வந்து அடுத்தது இவரை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கத்தை தலைவரா அறிவிச்சிருக்கலாம், இல்ல இவரை வந்து போட்டிருக்கலாம், இல்ல இவரை போடலாம், ஏன் வந்து பாத்தீங்கன்னா இவரை போட்டு வச்சிருக்காங்க அப்படின்ற பல கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா இங்க எழுந்துகிட்டே இருக்கு. நான் வெளிப்படையா தான் பேசுறேன். இதுல நம்ம மறைத்து பேசுறதுக்கோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ஒளிச்சு பேசுறதுக்கோ எந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மன் வந்து தயங்கினது கிடையாது. நாம இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா ஃபேக்டை வெளிப்படையா வந்து பாத்தீங்கன்னா பேசதான் ஆசைப்படுறோம். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல வந்து எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சில சமூக தலைவர்களை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கத்துடைய தலைவர்களா இவங்க இருந்தாங்க அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நான் எதிர்பார்க்கிறேன். பூத்த அருள்மொழி ஐயா அவர்களுடைய காலத்துக்கு பிற்பாடு வன்னியர் சங்கம் வந்து பாத்தீங்கன்னா இவர்களை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கத்துடைய தலைவர்களா நியமிச்சா நல்லா இருக்கும். குறிப்பா இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி சித்திரை முழுநிலவு மாநாட்டுக்கே அதற்கு முன்பாகவே வந்து இவர்கள் வன்னியர் சங்கத்துடைய தலைவரா அறிவிச்சா கூட எனக்கெல்லாம் மிகப்பெரிய சந்தோஷம் தான். இது தனிப்பட்ட விருப்பம். இந்த விருப்ப வெறுப்புகள் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல பலர் எழுதுனதோடைய விஷயத்தால வச்சு இவர்கள் எல்லாம் நான் குறிப்பிடுறேன். நாம குறிப்பிடுற யாரும் வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மன் கிட்டயோ இல்ல இதுவோ யாரும் சொல்லல. நான் தனிப்பட்ட முறையில இதை பதிவு செய்யறேன். இதை நாம வந்து இங்க பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கோம் இந்த விஷயத்தை. ஏன்னா பலர் வந்து பல விதமா பேச ஆரம்பிக்கலாம், ஆனாலும் இந்த விஷயத்த முன்னாடியே சொல்லிட்டு நான் அப்படி பார்க்கையில வந்து பாத்தீங்கன்னா நான் ரொம்ப காலமாக மாவீரன் ஜெயகுரு அவர்களோட வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கத்துடைய துணைத் தலைவராக இருந்து பல விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா இருந்த நம்மளுடைய கா வைத்தி படையாட்சியார் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கத்துடைய தலைவரா அறிவிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வன்னியர் சங்கத்துடைய தலைவர்கள் லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் முதல் இடத்துல நிக்கிறார். உண்மையாகவே வந்து சமூகத்துக்கான பல அர்ப்பணிப்புகள் செஞ்சிருக்கிறாரு. ரொம்ப காலமா வந்து பாத்தீங்கன்னா மாவீரன் ஜெயகுரு அவர்களோட வந்து பாத்தீங்கன்னா பயணப்பட்டிருக்கிறாரு, கட்சியில பயணப்பட்டிருக்கிறாரு, வன்னியர் சங்கத்துல பயணப்பட்டிருக்கிறாரு. கண்டிப்பா அவர் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கத்துடைய தலைவரா அறிவிக்கப்பட்டா இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஆஹ் விஷயமா இருக்கும் அப்படின்னு என்னுடைய எதிர்பார்ப்பு அண்ணன் கா வைத்தி படையாட்சியார். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நாம யோசிக்கிற விதம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வந்தவாசி கிங் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நம்மளுடைய கணேஷ்குமார் அண்ணன் எக்ஸ் எம்எல்ஏ அவர் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கும் அதிகப்படியா வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கிட்ட பல கருத்துக்களை எடுத்துட்டு போய் ரொம்ப ஷார்ப்பா எடுத்துட்டு போய் சேர்க்கிறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒருவேளை வன்னியர் சங்கத்துடைய தலைவரா வந்து பாத்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டா இருந்தாருன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். அண்ணன் கணேஷ்குமார் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கத்துக்கான தலைவரா வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுக்குன்னா எல்லா தகுதிகளும் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கும் இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கும்பகோணம் நம்மளுடைய மா க ஸ்டாலின் அவர்கள், அவரும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சங்கத்துக்கான தலைவராக இருப்பதற்கான வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள். ஏன்னா அவருடைய பேச்சுக்கள், அவருடைய விஷயங்கள், ஆஹ் வன்னியர் சமூகத்துக்காக அவர் இருந்தது, வன்னியர் சங்கத்துக்காக அவர் இருக்கிறது, கட்சிக்காக இருக்கிறது, அப்படி பார்க்கப்படையில வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் மா க ஸ்டாலின் அவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நாம இந்த லிஸ்ட்ல வைக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம சேலம் நம்மளுடைய அண்ணன் அருள் ராமதாஸ் அவர்கள் சமூகத்தின் மேல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அர்ப்பணிப்பு. ஆஹ் இன்னும் சொல்ல போனா எண்பத்தி ஏழுகள்ல நடந்த இடஒதுக்கீடு போராட்டங்கள்ல வந்து சேலத்துல இருந்த பல வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சொந்த செலவை காசு போட்டு வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையுமே வெளியே எடுத்து அனுப்பின விஷயங்கள்லாம் இருக்கு. ஏகப்பட்ட சமூக விஷயங்களை பண்ணியிருக்கிறாரு, அனைத்து மக்களுக்கான விஷயமும் செய்யறாரு. அப்படியாப்பட்ட ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கத்துடைய தலைவராக அறிவிக்கப்பட்டா கண்டிப்பா வந்து இன்னும் ஆஹ் சூப்பரா இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். அடுத்த லிஸ்ட்ல நாம யார் பாக்குறோம்னா கடலூர் முத்தண்ணன், கடலூர் முத்துகிருஷ்ண அண்ணன் கூட வந்து இதுக்கு பயங்கர ஆப்டா இருப்பார். ஏன்னா உண்மையாவே இவங்க எல்லாருமே வந்து இப்ப இருக்கிற இளைஞர்களுடைய பல விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா பல செயல்பாடுகளுக்குள்ள அவங்களுடைய எண்ண ஓட்டங்களுக்குள்ள இருக்கிற தலைவர்களா இவங்க நிக்கிறாங்க. அடுத்தடுத்த படியில வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஆஹ் இளமையில இருக்கிறவங்களும் இருக்காங்க. என்னுடைய பார்வையில அண்ணன் கா வைத்தி படையாட்சியார், அண்ணன் கணேஷ்குமார் அவர்கள், ஆஹ் அண்ணன் மா க ஸ்டாலின் அவர்கள், அண்ணன் அருள் ராமதாஸ் அவர்கள், அண்ணன் கடலூர் முத்து அவர்கள், இன்னும் ஏகப்பட்ட பெரும் தலைவர்களா இருக்கிறாங்க. யாரும் கோச்சிக்க வேண்டாம். இதை விட வந்து பாத்தீங்கன்னா சிறந்த தலைவர்கள் இருக்கிறாங்க, சிறந்த முறையில பேசுறவங்க இருக்கிறாங்க, பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா பேச்சுக்கள் கொண்ட இந்த சமூகத்துக்குள்ள அவ்வளவு பெரிய ஆட்கள் இருக்காங்க. நான் இப்ப இருக்கிற இளையோர்களுடைய மனநிலையில வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல இவர்களுடைய பெயர்கள் எல்லாம் அதிகப்படியா அடிபடுது. இவங்களை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கத்துடைய தலைவரா போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடிபடுறதுனால நாம இந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில எடுத்துட்டு வந்து சேர்க்கிறோம். குறிப்பா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை முழுநிலவு மாநாட்டுக்கு முன்பாகவே வன்னியர் சங்கத்துடைய புதிய தலைவரை அறிவிச்சா, அதுவும் குறிப்பா வந்து ஒரு இளைஞரா இருக்கிறவரை வந்து பாத்தீங்கன்னா அறிவிச்சா இன்னும் வந்து பாத்தீங்கன்னா வேகம் வேக வேகமா மாநாடுகள் இன்னும் பெருசா நடக்கும், கட்சியோட வளர்ச்சி இன்னும் பெருசா இருக்கும், வன்னியர் சங்கத்துடைய வளர்ச்சி இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் பெருசா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மூத்த அருள்மொழி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்காகவும் இந்த மக்களுக்காகவும் வன்னியர் சங்கத்துக்காகவும் ஏனைய வந்து பாத்தீங்கன்னா பல விஷயங்களை செஞ்சிருக்காரு. அவருடைய வயது மூப்பு வயது மூப்பு இல்லை அப்படின்னா பயங்கரமான கர்ஜனை வந்து பாத்தீங்கன்னா அவருது, நாம அதுல மறுக்கவே கிடையாது. ஆனா இருந்தாலும் இப்ப இருக்கிற இளைய தலைமுறை இப்படியாப்பட்ட தலைவர்களை எதிர்பார்க்குது அப்படின்றதையும் நான் வன்னியர் சங்கத்துடைய தலைமைக்கு நான் சொல்லிக்க விரும்புறேன். மருத்துவர் ஐயா அவர்கள் இதை பார்த்தாங்க அப்படின்னா, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து யோசிக்கணும். ஏன்னா இங்க இருக்கிற வன்னியகுல சாத்திர இளையோர்களுடைய மனநிலையை நான் வந்து பாத்தீங்கன்னா பிரதிபலிச்சிருக்கேன். பல வன்னியர்கள் வந்து இப்படிதான் நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல அடுத்த தலைமுறையா இருக்கிற இளையோர்களை வந்து கட்சிக்குள்ளேயும் சங்கத்துக்குள்ளேயும் கட்டுக்கோப்பா வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வன்னியர் சங்கத்துடைய தலைவர் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சிறப்புமா இருக்கணும். அதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இல்லை, நீங்களே முடிவெடுத்து ஒரு நல்ல வன்னியர் சங்க தலைவரை அறிவிச்சா நல்லா இருக்கும். புரியுதுங்களா? அடுத்த வன்னியர் சங்க தலைவர் யாருன்றது மிகப்பெரிய கேள்விதான். பட் அறிவிப்பாங்களா மாட்டாங்களான்னு தெரியாது. ஆனா அறிவிச்சா நல்லா இருக்கும் அப்படின்றது தான் என்னை போன்ற பல வன்னியர்களுடைய மனநிலை. அந்த மனநிலையை தான் இந்த இடத்துல நாம பதிவு பண்ணியிருக்கோம். நன்றி, வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.